வணக்கம். ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி போலீஸ்காரர் ஒருத்தர் பஸ்ஸில் டிக்கெட் எடுக்காமல் இருக்கும்போது கண்டக்டர் அவர் நடத்துனர் அவர் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிக்கெட் எடுக்கணும், வாரண்ட் இருந்தால் தான் டிக்கெட்டு எடுக்காமல் நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தகராறு வீடியோ ஒன்று போட்டிருந்தார். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன இன்ஃபர்மேஷன் நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாரண்ட் அப்படிங்கிறதுனா என்ன அப்படிங்கிறது பொதுமக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த கண்டக்டர் இருக்காங்க பாருங்கள், அந்த மா புதுசாக இது நார்மலாக எங்கே நடக்கும், அதாவது எந்த மாதிரி கண்டக்டர்கிட்ட நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதுசாக பணியில் செஞ்சவங்க சேர்ந்தவங்களுக்கு வந்து எதுக்காக போகிறாங்க அப்படிங்கிறது தெரியாமல், அதாவது என்ன விஷயம் எதுக்காக ஒரு போலீஸ் ஆஃபீஸர் நிர்ணயிச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரியாமல் இருக்கிறதுக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் அரசாங்கத்துக்கும் சில கருத்து என்னோட சார்பில் வந்து வைக்கணும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த கருத்துக்கள்லாம் நான் எப்படி எடுத்தேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னு சொன்னால், நான் வந்து என்ன கேட்டிங்கன்னா, ஏகப்பட்ட இது இந்தியாவில் இருக்க ஏகப்பட்ட போலீஸ் ஆஃபீஸர்ஸ் என் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கள்ல, அவங்கக்கிட்ட இருந்து ஃபோன் பண்ணி இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணி இப்படி நடந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனை ஃபஸ்ட்டு வந்து எடுத்துக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நான் என்னென்னு கேட்டிங்கன்னா, டிப்ளமா இன் செக்யூரிட்டி வந்து பா பாதி லெவலில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வெளிநாட்டில் பாதி லெவலில் பண்ணிக்கிட்டு இருக்கனால எனக்கு இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு நல்ல அனுபவம் இருக்குது. கிட்டத்தட்ட என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏபிஓ கிட்டலாம் வந்து நான் வந்து வேலை பார்த்துருக்கேன். பெரிய லெவலில் இருக்க ஏபிஓ கிட்டலாம் நான் வந்து சின்ன வயசில் வேலை பார்த்துருக்கேன். அதை வச்சு உங்களுக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காக தான் இந்த வீடியோஸ் வந்து நான் வந்து what is it போடுறேன். இதை இதை தாண்டி உங்களுக்கு வேறு ஏதாவது கருத்து இருக்குது அப்படிங்கிறதுனா நீங்கள் வந்து கீழே இருக்க கருத்து கணிப்பு பெட்டியில் வந்து தெரிவிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்ன மாதிரி என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த கண்டக்டருக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு லைன் ஒன்று கிடச்சிருக்கு. அதாவது நம்ம வந்து ஒழுங்காக வேலை செய்யணும், நேர்மையாக வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்டில் பண்ணாரா அப்படிங்கிறது தெரியல. அதனால் இந்த மாதிரி பஸ்ஸில் வரவங்க யாருமே வந்து டிக்கெட் இல்லாமல் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து என்ன கேட்டிங்கன்னா போலீஸ் யூனிஃபார்ம் போட்டிருக்கிறத வீடியோ எடுத்திருக்காரு. அது வந்து தப்பு. ஆக்சுவலி அவரோட நேர்மையை காட்டுறக்கா இந்த மாதிரி பண்ணியிருக்காரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல, இல்லை ஈகோனாலையா அப்படிங்கிறது தெரியல. ஃபஸ்ட் ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து என்ன வெளியேற்றிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, வாரண்ட்டு வாரண்ட் இருந்ததுன்னா நீங்கள் வாரண்ட் இருந்ததுன்னா அந்த வாரண்ட் பேப்பரை இஷ்யூ பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஃப்ரீயாக பயணிக்கலாம், இல்லாட்டி வந்து நீங்கள் ஃப்ரீயாக பயணிக்கக்கூடாது அப்படிங்கிறத இஷ்யூ பண்ணியிருக்காங்க. வாரண்ட் பேப்பர்னால் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு கைதியை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறனால அந்த வாரண்ட் பேப்பர், இல்லை வந்து ஒரு கைதியை அரெஸ்ட் பண்ண போகிறாங்கன்னா ஒரு வாரண்ட் பேப்பர் வச்சுக்கிட்டு இங்கே பாரு நான் அவசர அவசரமாக போகணும், எனக்கு வந்து அரசாங்க வண்டி இல்லை, அதனால் முதல்ல போகிறேன்னு சொல்லி வாரண்ட் பேப்பரை இஷ்யூ பண்ணுறதுக்காக போகலாம். பொதுமக்களுக்குன்னு சொல்லி ஒரு சட்டம் ஒன்று இருக்குது. பொதுமக்கள் நம்மளுக்குன்னு சொல்லி என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு சட்டம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கொடுத்துருக்காங்க அரசாங்கம், எல்லா அரசாங்கமும் வந்து கொடுத்துருக்காங்க. எந்த மாதிரி சட்டம் அப்படின்னா, இப்போ நான் இருக்கேன், நான் இப்போ நான் வந்து இங்கே நின்றுட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து தகாத முறையில் வந்து தகாத முறையில் வந்து அவரை அந்த பொண்ணை வந்து ஈவ் டீசிங் இல்லை கற்பழிக்க முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னா, என்னால் முடியும் அப்படின்னா என்னால் முடியும் அப்படின்னா அந்த அந்த ப தப்பு பண்ணுறவனை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அவனை வந்து அரெஸ்ட் பண்ணலாம், டீடைன் பண்ணலாம் தனியாக.
அதுவும் என்னன்னு கேட்டிங்கன்னா மினிமம் ஃபோர்ஸுன்பாங்க. நான் அவனை அடிச்சுக்கிட்டு அதனால் எனக்கும் காயம் வரக்கூடாது, மினிமம் ஃபோர்ஸ் அடிக்காமல் இது பண்ணி எப்படி உன்னால் டீடைன் பண்ண முடியுமோ டீடைன் பண்ணி நம்ம வந்து தனியாக வச்சுக்கலாம் அவனை வந்து. ஓகே, பேசி இது பண்ணி நம்மளால் தனியாக வைக்க முடியும்னா அந்த மாதிரி டீடைன் பண்ணி தனியாக வச்சு போலீஸ்காரன்ட்டு கொடுக்குறது. அப்போ போலீஸ்காரங்க வந்து காய் விலங்கு மாட்டி அரெஸ்ட் பண்ணுறது தான் அரெஸ்ட்டுன்னு கிடையாது. நம்ம ஒரு இடத்துல வந்து டீடைன் பண்ணி வைக்கிறதுக்கும் பேர் அரெஸ்ட், புரியுங்களா? அது மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி பிக் பாக்கெட் எவனாவது ஒருத்தன் அடிக்கிறான் அப்படின்னா கூட அவனை வந்து நம்ம என்ன பொதுமக்களாகிய நம்ம வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து அதை அடிக்கக்கூடாது, இது பண்ணக்கூடாது, ஒரு நார் நார்மலான இடத்துல வந்து நம்ம வந்து டீடைன் பண்ணிக்கலாம். இது வந்து ரெண்டாவது. அதுக்கப்புறம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அரசாங்க சொத்தை வந்து சேதப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி, நான் வந்து ஒரு பொதுமக்கள்ங்க அரசாங்க சொத்தை சேதப்படுத்துகிறேன், என் முன்னாடி நாலஞ்சு பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நான் ஒரு கும்பலாக இருக்கேன், போய் அவங்கள வந்து அரசாங்க சொத்தை சேதப்படுத்தக்கூடாதுப்பா, இது வந்து தப்பு அப்படின்னு சொல்லி அவங்கள டீடைன் பண்ணி போலீஸ்காரன் வந்ததுக்கப்புறம் அவங்கள்ட்ட வந்து ஒப்படைக்கலாம். ஸோ இந்த மாதிரி என்னன்னு கேட்டிங்கன்னா அதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து யாராவது கொள்ளையடிக்க வராங்க, இது பண்ண வராங்க, அப்போதைக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் வந்து என்ன கேட்டிங்கன்னா டக்குன்னு ஒரு ரூமில் போட்டு லாக் பண்ணிடுங்க. அந்த சாமி படத்தில் வரும் பாருங்க, இப்போ மிளகா பொடியை தூக்கி ஒரு ரூமில் போட்டு லாக் பண்ணிடுவீங்க பாருங்க. இப்போ இந்த மாதிரி டீடைன் பண்ணுறவங்க எல்லாமே என்னன்னு கேட்டிங்கன்னா சஸ்பெக்டட் அக்யூஸ்ட், சரிங்களா? அவங்கள அக்யூஸ்டுன்னு நிர்ணயிக்க முடியாது நம்மளால. சஸ்பெக்டட் அக்யூஸ்ட் ஒரு தப்பு பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணியிருக்காங்க, முயற்சி நடக்கிறதுக்கு முன்னாடி இது பண்ணியிருக்கோம், இல்லை நடந்ததுக்கு அப்புறமும் இது பண்ணியிருக்கோம். ஓகே, நடந்ததுக்கப்புறம் இது பண்ணால் நம்ம எவிடன்ஸு, நடக்கிறதுக்கு முன்னாடி இது பண்ண பண்ணாலும் நம்மளுக்கு வந்து நம்ம அதை பார்த்துருக்கோம் எவிடன்ஸு, அதான் நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தடுத்துருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி சட்டம் வந்து அதுக்கு வந்து பாயும். ஸோ இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணி வைக்கும்போது போலீஸ்காரங்க நான் யாரை அரெஸ்ட் பண்ணியிருக்கேன்னு எனக்கே தெரியாது, யார் நான் யாரை அரெஸ்ட் பண்ணியிருக்கேன் எனக்கே தெரியாது. ஏன்னா அவ்வளோ தூரம் நான் பேசிக்கிட்டு இருக்க முடியாது. டேய் உன்னை அரெஸ்ட் பண்ணிட்டேன்டா, உன்னோட ஆதார் கார்டை குர்ரா, உன்னை இதை நோட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இது பண்ண முடியாது. இந்த மாதிரி நேரத்தில் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணும்போது என்னன்னா பக்கத்தில் இருக்க காவல்துறைக்கு வந்து அந்த இன்ஃபர்மேஷன் வந்து போகும். அப்போ பக்கத்தில் இருக்க காவல்துறைக்கு அந்த இன்ஃபர்மேஷன் போகும்போது வண்டியும் இல்லை இதுவும் இல்லாத போது இமீடியட்டாக என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களை நம்மளை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அந்த போலீஸ்காரங்க வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா வரும்போது கவர்மெண்ட் பஸ்ஸை யூஸ் பண்ணும்போது கையில் காசு இல்லை அப்படிங்கும்போது அவங்க யார் யாரை அரெஸ்ட் பண்ண வராங்க, அந்த சஸ்பெக்டை அரெஸ்ட் பண்ண வராங்க. அப்போ சஸ்பெக்டை அரெஸ்ட் பண்ண வரும்போது அவங்களோட காவல் ஐடென்டி கார்டு இதுதான் வந்து வாரண்ட். யார் வேணா, அதாவது அது எப்படி வாரண்ட்டுன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த காவல் ஐ ஐடென்டி கார்டு இருக்கு பார்த்துருக்கீங்களா? இந்த ஐடென்டி கார்டு இல்லைன்னா எவன் வேணா காக்கி சட்டையை போட்டு வந்து அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு போகலாமே, புரியுதா? அதாவது என்னன்னா சஸ்பெக்ட் வந்து என்னன்னா ஆணா இருக்கலாம், இல்லை பொண்ணா கூட இருக்கலாம், இல்லை என்னன்னு என்ன சம்மந்தம் இல்லாமல் எவனையாவது நம்ம வந்து இது பண்ணலாம். அதாவது என்னன்னா சில பேர் மேலே ஈகோ இருக்கும், ஈகோ இருக்கனால பொய் வழக்கு போட்டு கூட அது பண்ணுவோம். அதுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு அடியாளை வந்து போலீஸ்கார மாதிரி போலீஸ்கார மாதிரி வேஷம் போட்டுட்டு வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போய் அவனை கிட்னாப் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா அப்போ அந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுல்ல. அப்போ என்ன பண்ணுவாங்க, உண்மையான போலீஸ்காரங்க வந்து அவங்களோட ஐடென்டி கார்டை காட்டுவாங்க. ஐடென்டி கார்டை காட்டும் ஓகே அவங்க பேர் இதெல்லாம் எழுதிருக்கு, இவங்க இந்த வேலையை பார்க்குறாங்கன்னு போது நம்ம ஒரு நம்பிக்கை நம்ம ஒரு நம்பிக்கை ஓகே ஒரு போலீஸ்காரன்ட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதி வச்சுக்கிட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மள நம்ம வந்து அவங்கள்ட்ட கொடுத்தோம்னாலும் யார்கிட்ட கொடுத்தோம்னு தெரியலன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா சம்டைம்ஸ் என்ன ஆகுன்னா நம்மளோட ஐடென்டி கார்டும் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இதாகும். சம்டைம் இப்போதைக்கு இருக்க ஃபெசிலிட்டியில் கேமரா எல்லாமே இருக்குது.
அப்போ ஃப்யூச்சரில் என்னென்னு கேட்டிங்கன்னா, போலீஸ்காரன் இல்லாமல் நம்ம யாராவது அந்த நம்ம என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு சஸ்பெக்ட் அரெஸ்ட் பண்ணி, சஸ்பெக்ட்டுங்கிற பேரில் யாராவது ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணி அவனை போலீஸ்காரங்க இல்லாதவங்கள்ட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால், கேமரா மூலமாக பார்த்து அவங்க வீட்டிலேருந்து இந்த ஆள் வந்து காணா அப்படின்னு சொல்லும்போது கேமரா நம்ம மாட்டே நீ தானடா இது பண்ண அப்படின்னா நம்ம மேலே தவறு உண்டாயிரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த போலீஸ்காரங்ககிட்ட இருந்து யாரை அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரெஸ்ட் பண்ணுறவரை வந்து பிசியா, கான்ஸ்டபுளா, சார்ஜென்ட்டா, அவரோட பேர், அவரோட அவரோட ரேங்க்கு, அவரோட பேர், அவரோட கான்டாக்ட் நம்பர், எந்த ஸ்டேஷன், இந்த டீட்டெயில்ஸ்லாம் வாங்கி நம்ம வச்சுக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃப்யூச்சரில் நம்மளுக்கு ஏதாவது இதாச்சு நம்ம தான் அந்த அதாவது என்ன கேட்டிங்கன்னா நம்ம போலீஸ்காரன்ட்ட கொடுக்காம வேறு எவன்ட்டையாவது கொடுத்துட்டோங்கும் போது இந்த ஆதாரத்தை வந்து நம்ம காட்டணும். இதெல்லாம் வந்து ஃபோட்டோவும் பிடிச்சி வைக்கலாம், இதுவும் பண்ணிக்கலாம் இப்போ இருக்க இப்போ இருக்க டெ டெக்னாலஜியில். ஸோ இது வந்து என்னென்னா கோர்ட்டுக்கும் வந்து இந்த எழுதுறது வந்து ரொம்ப உதவும். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அந்த போலீஸ்காரர் நான் சொன்ன இவ்வளவு கேட்டகரியில் வந்து அக்யூஸ்ட் இருக்காங்க இல்லை திருடனே இருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது ஒரு ஃபார்மேட் இருந்ததுன்னா அதுக்கு எந்த ஆதாரத்தில் நீ கேட்குற அந்த ரிட்டர்ன் இது வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறது அந்த நடத்துனருக்கு தெரியவில்லை. இதை வந்து நம்மளும் தெரிஞ்சுக்கணும், புரியுங்களா? ஸோ என்னன்னு கேட்டிங்கன்னா, வாரண்ட்டுங்கிறது பேப்பரில் இருக்கிறது மட்டும்தான் வாரண்ட் அப்படிங்கிறது கிடையாது. பேப்பரில் வந்து எழுதி நான் இவனை கூட்டு போகிறேன் இவனை கூட்டு போகிறேன் அப்படிங்கிறது மட்டும் வாரண்ட்டு கிடையாது. ஒருத்தரை போய் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தரை போய் விசாரிக்க போகணும், அவரை வந்து க இது டீடைன் பண்ண போகணும், அரெஸ்ட் பண்ண போகணும் அப்படிங்கிறதுக்கு பேரும் வந்து வாரண்ட்டு. அந்த வாரண்ட் வந்து எதுலேருந்து இது பண்ணுவாங்கன்னா அவங்களோட போலீஸ் ஐடென்டி கார்டை யூஸ் பண்ணுவாங்க. இதை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா வெளியாக்கியிருக்கேன். இதில் நான் முக்கியமாக சொல்லப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், போலீஸ்காரங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா எக்யூப்மெண்ட் என்னென்னா வாகனத்தை அதிகப்படுத்தி ஆகணும். வாகனத்தை அதிகப்படுத்தி ஆகணும். அதாவது என்னென்னா ஒரு நூறு பேருக்கு வந்து நாலு போலீஸ்காரங்க இருக்க மாதிரி, நூறு பேரில் அட்லீஸ்ட் ஒரு ஐநூறு பேருக்கு ஒரு நாலு போலீஸ்காரங்க இருக்க மாதிரி ட்ரைன் பண்ணி வைக்கணும். அவங்களுக்கு எங்கேருந்து எங்கே போகிறதுக்கான வாகனத்தை என்னன்னு கேட்டிங்கன்னா அரசாங்கம் வந்து கொடுக்கணுங்கிறது என்னோடய வேண்டுகோளாக வைக்கிறேன். அதுக்கு தேவையான பெட்ரோலு, அலவன்ஸு இதெல்லாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னோடய வேண்டுகோளாக வைக்கிறேன். எதேதோ இது பண்ணிகிட்டு இருக்கீங்க, என்னோடய வேண்டுகோளாக இதை வைக்கணும் அப்படின்னு சொல்லி என்னோட தனிப்பட்ட கருத்து. இது மட்டும் இல்லாமல் என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து சில பேர் வந்து கருத்து கணிப்பு பெட்டியில் வந்து அந்த அதாவது அந்த இன்சிடெண்ட்டுக்கு கருத்து கணிப்பு பெட்டியில் ஏகப்பட்ட பேர் போட்டிருக்காருன்னா இதை போய் கேட்குறியே, உன்னோட வாகனம் அவங்க அதான் என்னென்னா அந்த அரசாங்க வாகனம் எவ்வளவு கேவலமாக இருக்குது, அந்த வாகனத்துக்கு கூட்டு போகிறதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா நீ காசு கேட்குற இது பண்ணுற அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அரசாங்க வாகனம் கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது உண்மைதான். மழை பெய்யுது இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேவலமாக இருக்கிறது உண்மைதான். அதை நான் எந்த விதத்தையும் மாற்று கருத்து நான் வைக்கவே இல்லை. ஆனால் ஒருத்தவங்களோட பொருள், அதாவது அரசாங்கமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உள்ளே போகும்போது அதுக்கு வந்து அந்த காசு அப்படிங்கிற நிர்ணயிச்சிட்டோம்னா அது வந்து சட்டம்.
அந்த சட்டத்தை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து கொடுக்காம போகலாம் அப்படிங்கிறது வந்து தப்பு. புரியுங்களா? அந்த சட்டத்தை கொடுக்காம போகலாம் அப்படிங்கிறது தப்பு. அப்போ கொடுத்துட்டு தான் போகணும். கொடுக்கா யார் யாருக்கு கொடுத்துட்டு போகணும், எந்தெந்த நேரத்தில் கொடுக்காம போகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வரைமுறை அறிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா வரைமுறை அறிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட தமிழக அரசாங்கம் வந்து பண்ணலாம். இது எப்படி நான் உங்களுக்கு வந்து புரிகிற மாதிரி எடுத்து சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி ஸ்கூலுக்கு போகும்போது ஃப்ரீயாக வந்து பாஸ் பாஸ் கொடுக்குதோ அதே மாதிரி நீங்கள் அதாவது அரசாங்கம் வந்து இந்த காவல் அதிகாரிகளுக்கு எல்லாத்துக்கும் இந்த வாகனத்தை சரியாக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்குற வரைக்கும் ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்குற வரைக்கும் அவங்க அரசாங்க வாகனத்தில் தான் போகணும் அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி கார்டு மாதிரி கொடுக்கலாம், இல்லை அவங்களோட ஐடென்டி கார்டு காட்டினா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டத்தை வெளியாக்கலாம் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து, வேறு எதுவும் கிடையாது. உங்களுக்கு இதை சார்ந்த ஒரு நல்ல கருத்து இருக்குது அப்படின்னு சொன்னால் கருத்து கணிப்பு பட்டியல வெளியாக்குங்க. நன்றி.